Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ரொம்பவே அழகான ஐம்பொன்னில் கொலுசு பேட்டர்ன் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்க்கலாம். அண்ட் வீடியோட எண்டில் இந்த வீடியோக்கான லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னரையுமே செலக்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான ஐம்பொன் கொலுசு தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் ப்ளெயினாக ஒரு செயின் மாடல் இருக்க மாதிரியான பேட்டர்ன், ஒரு லிங்க் செயின் மாடல் இருக்க மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான பேட்டர்ன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முத்து ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குங்க. வேர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ் எல்லாமே, ரொம்ப அழகான மாடல். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்து பார்க்குறீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கிறது மூலியமாக வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலில் ஐம்பொன் கொலுசு பேட்டர்ன். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கல கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். ரொம்ப அழகாக கொஞ்சம் திக்காக பட்டா செயின் மாடலாக இருக்க மாதிரியான பேட்டர்னில் முத்து வச்சிருக்க மாதிரியான ஃபினிஷிங். நம்ம நார்மலாக ஒரு கொலுசு எப்படி இருக்குமோ சேம் அதே பேட்டர்னில் இருக்கும். பட் இதில் வந்து உங்களுக்கு அவ்வளோவா சவுண்ட் வராது. Because இங்கே இடத்துல மட்டும்தான் அந்த ஆடுற முத்து கொடுத்துருப்போம். நம்ம ஒரு மூணே மூணு முத்து தான் கொடுத்துருப்போம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஷேக் ஆகாது, ஃபிக்ஸ்டடாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு இந்த இடத்துல சத்தம் இருக்காது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். பட் வேர் பண்ணிங்க அப்படின்னா தங்கத்தில் போட்டிருக்க மாதிரி இருக்கும் உங்களுக்கு ஐம்பொன் கொலுசு. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பரான மாடல். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த ஐம்பொன் கொலுசை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐம்பொன் கொலுசோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. இதிலே சைஸ் வேரியாக நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. நீங்கள் சைஸ் என்ன, உங்களோட கொலுசு சைஸ் என்னன்னு மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுத்து அனுப்பிடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். இந்த மாங்காய் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகாக இருக்குங்க. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க இந்த மாங்காய் பேட்டர்னுமே. மேலே உங்களுக்கு ஒரு பட்டை செயின் மாடலில் கீழே மாங்காய் அரும்பு இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். இதுலையுமே உங்களுக்கு சத்தம் இருக்காது. இந்த இடத்துல மட்டும்தான் ஒரு மூணு மூத்து இருக்க மாதிரியான ஃபினிஷிங். இதில் இருக்க சத்தம் மட்டும்தான். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இதுவுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த ஐம்பொன் கொலுசோட ப்ரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Five fifty nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள், ரொம்ப அழகான மாடல். இது வந்து ஒரு செயின் பேட்டர்ன் கூட சொல்லலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நல்லா டிசைனுமே ரொம்ப அழகாக இருக்குது. அந்த ஸ்கலிட்டல் மாடல் சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்லா ஒரு லிங்க் செயின் மாடலில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கொலுசு பேட்டர்னுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குங்க. ஸோ இந்த கொலுசுலையுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு முத்து இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். அழகாக இருக்குது, டிசைனாகவும் இருக்குது, கொஞ்சம் நியூ டிசைன் மாடல். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Five fifty. Next பார்க்க போகிற மாடல் ஒரு ஹார்ட் ஷேப் பேட்டர்ன் ஆட் பண்ணியிருக்க மாதிரின்னு. ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ப்ளெயினாக ஹார்ட் ஷேப் இருக்கும். இன்னொரு இடத்துல பார்த்திங்கன்னா ஹார்ட் ஷேப்பில் பால் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். இதுவுமே ரொம்ப அழகான மாடலுங்க. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். இந்த பேட்டர்னுமே ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாங்க. இதில் கொஞ்சம் சத்தம் உங்களுக்கு நல்லாவே வரும். நல்லா க்யூட்டான பேட்டர்ன். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த கொலுசோட பேட்டர்ன் பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி. நல்லா அழகான ஃபினிஷிங்ஸுங்க. நல்லா அது ஹார்ட் ஷேப் மாடலில் சூப்பராக இருக்குது, நியூ மாடல். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற மாடல் பாருங்கள். இது வந்து முத்துமணி மாலையில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்லா க்யூட்டான மாடலுங்க. இதுவுமே அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். இந்த முத்து மாலை இருக்க மாதிரி சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சென்டரில் வந்து உங்களுக்கு முத்து பேட்டர்னில் கொடுத்து கொடுத்துருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் ஐம்பொன் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம் இந்த மாடல். இந்த மாடல் கொஞ்சம் ட்ரெண்டிங்காகவும் இருக்கும் முத்துல இருக்கிறதுனால. ஃபைவ் டுவெண்ட்டி மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் டுவெண்ட்டி நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. இப்படி நீங்கள் எப்படி வேணால் கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்லா அழகாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸு. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். சைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சைஸ் உங்களுடைய கால் சைஸ் மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு சொன்னீங்கன்னா அந்த சைஸில் நம்ம கொடுத்து அனுப்பிடலாம். சைஸஸில் வந்து அடல்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா நைன்லேருந்து லெவன் வரைக்கும் நம்ம அடல்ட் சைஸ் தான். Nine, nine and half, ten, ten and half, eleven, eleven and half கூட நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கவங்க நைன் லெவன் அண்ட் ஹாஃப் போடுவாங்க. ஸோ அதுவுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் என்ன சைஸுன்னு மென்ஷன் பண்ண பண்ணால் மட்டும் போதும், உங்களுக்கு டிசைன்ஸுமே நாங்கள் ஷேர் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் ஒரு பட்டை செயின் மாடல், லிங்க் செயின் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். கொஞ்சம் பட்டையாக இருக்கும். இது நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இதுவுமே அந்த கோல்டோட ஷைனிங் பாருங்க அப்படி இருக்குது பார்க்கறதுக்கு. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதுலேயுமே உங்களுக்கு ஒரு மூணு முத்து இருக்க மாதிரி ஆட் ஆயிருக்கும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. அச்சசல் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். மாடல் நல்லாயிருக்கு. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாடல் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த மாடலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Four fifty. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். ஒரு சரடு பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். அதில் உங்களுக்கு அங்கங்கே முத்து கொடுத்துருப்பாங்க. நிறைய இல்லாமல் அங்கங்கே முத்து இருக்க மாதிரி. இதுலையுமே இந்த இடத்துல உங்களுக்கு சவுண்ட் வர மாதிரியான முத்து பேட்டர்ன் கொடுத்துருவாங்க. நல்லா ரவுண்ட் ஷேப், நல்லா அந்த உருட்டாக சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உருட்டாக இருக்குது. வேர் பண்ணியிருக்கிறதே காலில் தெரியாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ்லையும் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாடலை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த மாடலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் எயிட்டி மட்டும் தாங்க. நல்லா திக்காகவும் இருக்குது, கனமாகவும் இருக்குது. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஃபோர் எயிட்டி மட்டும் தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா நான் இப்போ கையில் வச்சுருக்க லென்த் பார்த்தீங்கன்னா டென் சைஸ்ன்னு நினைக்கிறேன். ஆமாம், டென் சைஸ். நல்லா அழகாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸு. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த மாடலுமே ஃபோர் எயிட்டி மட்டும்தான். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் ஒரு we shape pattern இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸுங்க. இதுவுமே ரொம்ப அழகான மாடல். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். ப்ளெயினாக சிம்பிளாக ஒரு we chain pattern இருக்க மாதிரி, இங்கே முத்து இருக்க மாதிரியான மாடல். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பரான மாடல். இதோட சைஸ் நான் இப்போ கையில் வச்சுருக்கிறது டென் பாயிண்ட் ஃபைவ் சைஸ். நல்லா அழகாக இருக்குங்க மாடல். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த மாடலுமே. இந்த மாடலோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா four double nine. Look wise ரொம்ப அழகாக இருக்கும். வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபோர் டபுள் நைன் மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. nine eight one eight six five six nine இந்த ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for watching and supporting us. Thank you.